அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ஃபத்தாஹ். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். நம்ம சூரத்துல் கஹ்ஃப 1 to 110 வசனம், 110 வசனங்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். அந்த 110வது வசனத்துக்கு வரக்கூடிய விளக்கங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஹதீஸ்களை நமக்கு இந்த இடத்துல இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹ் கோட் பண்ணி காமிச்சிருக்காங்க. நம்ம கடைசியா என்ன பார்த்தோம் அந்த வசனத்துல அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 110வது வசனத்துல சொல்றான், நபியே சொல்லுங்க, நான் எல்லாம் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான், இருந்தாலும் உங்கள் இறைவன் ஒரே ஒரு இறைவன் என்று எனக்கு மறை செய்தி, அல்லாஹ்வுடைய செய்தி வஹி அருளப்பட்டு இருக்குது. அதனால யார் தம்முடைய இறைவன் சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ அவர் நல்ல செயல் செய்யட்டும், அவர் தம் இறைவனுக்கு செய்யும் வழிபாட்டுல வேற யாரையும் இணையாக்காம இருக்கட்டும். சுப்ஹானல்லாஹ், ஏகத்துவத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரே ஒரு இறைவன் தாங்கிறது. நான் மனிதன் தான், ஆனா இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியா இருக்கிறேன். தூதுத்துவத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். மூணாவது விஷயமா அல்லாஹ் தஆலா, எனவே யார் இறைவனுடைய சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ, மறுமையில தன்னுடைய ரப்பை யார் சந்திக்கணும்னு எதிர்பார்க்கிறாரோ அவர் நல்ல செயல் செய்யட்டும். சோ அப்ப மறுமை கோட்பாடு, ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை கோட்பாடு, இது மூணு சேர்ந்ததுதான் இஸ்லாம். இந்த மூணு விஷயத்தையும் ஒரே இடத்துல சொல்லக்கூடிய ஒரே வசனம் சுப்ஹானல்லாஹ், இந்த இறுதி வசனமா இருக்கு. இந்த மூணுல ஒன்ன சொல்லக்கூடியதுதான் சூரா இஹ்லாஸ். அல்லாஹ் ஒருவன். குல், நபியே நீங்கள் சொல்லுங்க, ஹுவல்லாஹு அஹத், அவன் ஒரே ஒருத்தன் தான். அல்லாஹு சமது, அவன் தான் தலைவன், அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. லம் எளிது வலம் யூலது, அவனை யாரும் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ் தஆலா சொல்றான் அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அதாவது ஏகத்துவம், தூதுத்துவம், மறுமை கோட்பாடு, இந்த மூணுல ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய முழுமையான ஒரு சூறாண்டா சூரா இஹ்லாஸ் தான். அதனாலதான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்க குர்ஆன் ஒரு 3 தடவை சூரா இஹ்லாஸ நீங்க ஓதுனா குர்ஆன்ல ஒரு பகுதியை முடிச்ச நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே மாதிரி இந்த மூணு விஷயத்தையும் ஒரே வசனத்துல சொல்லக்கூடிய ஒரு ஆயா இந்த சூரத்து கஹ்ஃபோட கடைசி 110வது வசனம். எவ்வளவு அழகா நபி நீங்க சொல்லுங்க, நான் வந்து உங்களை மாதிரியான ஒரு மனுஷன் தான், எங்களுடைய இறைவன் யாரு தெரியுமா, ஒரே ஒரு இறைவன் தான் அப்படிங்கிற செய்திய அல்லாஹு தாலா எனக்கு அவனுடைய வஹி மூலம் அவனுடைய இறை வேதத்தின் மூலம் எனக்கு சொல்லி இருக்கிறான், அருளப்பட்டிருக்குது. அதனால யார் வந்து தன்னுடைய ரப்புடைய சந்திப்பை எதிர்பார்க்கிறாரோ அவர் நல்ல செயல் செய்யட்டும். சுபஹானல்லாஹ். இது இந்த ஒரு வசனம் ஈமான் கொள்ளக்கூடியவர்களுக்கு, உறுதியான நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப அமைதியும் நிம்மதியும் சுப செய்தியும் அளிக்கக்கூடியதா இருக்குது. சுப்ஹானல்லாஹ். அவர் தன்னுடைய இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டுல வேறு யாரையுமே இணையாக்க வேண்டாம். தாயை இணையாக்க வேண்டாம், தகப்பனை இணையாக்க வேண்டாம், மற்றவர்களை இணையாக்க வேண்டாம், மூத்தானவங்களை இணையாக்க வேண்டாம், வேற தெய்வங்களை இணையாக்க வேண்டாம். ஏன்னா ஆரம்ப காலத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்தி சொல்லி காட்டும் போது குறைசி காஃபிர்கள் அல்லாஹ்வை மறுக்கல. அல்லாஹ்வோட லாத்த, உஸாவ, மனாத்த, அங்க இருக்க 360 சிலைகளையும் இணையாக்குனாங்க. ஏன்டா டைரக்ட் கான்டாக்ட் அல்லாஹ் இடத்துல பண்ண முடியாது, இவங்க மூலமா போலாம் சோ அப்படின்னு சொல்லிட்டு இணைகளை துணைகளை ஏற்படுத்தினதுனாலதான் அல்லாஹ் இணை வைப்பாளர்கள் சிலர் அதை அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லும் போது. அப்போ நிராகரிப்பவர்கள் இப்படிங்கிற பேரெல்லாம் எப்ப வந்துச்சு? அவங்க இந்த இதெல்லாம் செய்யறதுனால. ஆனா நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்? நம்மள நிறைய பேர் என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை வணங்குறோம்னு சொல்றோம். ஆனா மனிதர்களுக்காக எத்தனையோ விஷயங்களை செய்யறோம். அல்லாஹ் வந்து பாத்துக்கிட்டா இருக்கான், நம்ம 4 பேரோட வாழ வேண்டாமா, நாம 4 பேரோட இருக்க வேண்டாமா? இந்த துனியாவுல வாழும்போது, இந்த உலகத்துல வாழும்போது ஊரோட ஒத்து போகணுமா, 4 மனுஷரோட சேர்ந்து இருக்கணுமா இப்படின்னு சொல்லிட்டு அப்ப அல்லாஹாலா அவங்கள பத்தின செய்திய இந்த வசனத்துல சொல்லி காட்டுறதற்கு அல்லாஹுடைய ரசூல் நிறைய ஹதீஸ்களை சொல்றாங்க. வாங்க பார்க்கலாம். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் ஒண்ணு, உபாதா பின் நுசையு ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, நபித்தோழர் ஷத்தாத் பின் அவுஸ் அவர்கள் ஒரு முறை அழுதுகிட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட வந்து ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு அவர் வந்து சொன்னாரு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி ஒண்ணு நான் கேட்டிருக்கிறேன், அதை நினைச்சு பார்த்து எனக்கு அழுகையா வருது, அதனாலதான் நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன செய்தி அது அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சமுதாயத்தார் விஷயத்துல இணை கற்பித்தலையும் மறைமுகமான மனோ இச்சையையும் நான் அஞ்சுறேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கேன். அது என்ன அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு பின்னாடி உங்கள் சமுதாயத்தார் இணை கற்பிப்பாங்களா, இணை வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, இருந்தாலும் அவர்கள் சூரியனையோ சந்திரனையோ கல்லையோ சிலையோ வழிபட மாட்டாங்க. மாறா புகழ்ச்சிக்காக நற்பணி புரிவாங்க, நற்பணி செய்வாங்க. இது ஒரு வகையான இணை வைப்பு அப்படின்னு அல்லாஹுடைய ரசூல் சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல எது கேட்டுட்டு அவங்க அழுகுறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை நான் ஒண்ணு கேட்டிருக்கேன், அதை நினைச்சுதான் அழுகிறேன் அப்படின்னு நீ உட்கார்ந்து அழுகுற அளவுக்கு செய்தி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, என்னுடைய மக்கள் சமுதாய மக்கள் விஷயத்துல இணை கற்பித்தலையும் மன இச்சையை பின்பற்றி நடக்கிறத நினைச்சு அஞ்சுறேன். என்ன அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க எல்லாம் வந்து அப்ப இணை வச்சிருவாங்களா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சிருவாங்களான்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, சூரியனையோ சந்திரனையோ கல்லையோ சிலையோ வழிபட மாட்டாங்க. ஆனா புகழ்ச்சிக்காக, மற்ற பாராட்டணுங்கிறதுக்காக, மத்தவங்க மச்சணுங்கிறதுக்காக நல்ல பணிகள் செய்வாங்க. இதுவும் இணை வைப்பு தான் சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு இந்த மறைமுகமான மனோ இச்சைங்கிறது ஒருவர் நோன்பு நோக்கிற நிலையிலையும் இதை அவருக்கு இடையில ஏற்படலாம். பட்ட பிறர் வந்து இவர் ஒரு நோம்பாளி, இவர் எப்பயுமே நோன்பு விட மாட்டாரு, இவர் கரெக்டா வந்துருவாரு அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம். அப்ப நோன்பு வச்சு என்ன ஆகுது, இணை வைப்பு வந்துருது. இன்னொருவன் வந்து மன விருப்பம் ஒன்றுக்காக தனது நோன்பை விடுவதே அதோடைய கருத்து. இப்ப வந்து ஒருத்தர் நோன்பு வைக்கிறாரு, அவர் என்ன செய்யறாரு, அவருடைய மன விருப்பத்துக்காக அந்த நோன்பை விட்டுறாரு, அதுவும் இதுல வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த செய்தி வந்து முஸ்லிம் அஹமதுல தபரானில பதியப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. தொடர்ந்து இது சில அறிவிப்பாளர் வரிசையில பலகீனமானவங்களும் இருக்குங்கிறாங்க. ஆனா இது எப்படியோ அடுத்தடுத்த ஹதீஸ் இந்த விஷயங்களை உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்கும். பாருங்க, இது நம்பர் 1, முதல் ஹதீஸ். ரெண்டாவது ஹதீஸ வந்து எடுத்து பாருங்க. ஹதீஸுல் குதுசி ஒன்றுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப ஹதீஸ்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்க பேசினது. ஹதீஸ் குதுசிங்கிறது குர்ஆன் மாதிரி அல்லாஹ்வின் புறத்துல இருந்து அவங்களுக்கு வஹி வராது, உதிப்பு அல்லாஹ்வின் பக்கத்துல இருந்து வந்து இல்ஹாம் அந்த செய்தி, அதுதான் ஹதீஸுல் குதுசின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அதுல சொல்லி எழுதப்பட்டிருக்கு, வல்லமை மாண்புமிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இணை கற்பிக்கப்படுவோரை விட நான் வந்து சிறந்தவன். ஒருத்தன் இணை வைக்கிறான் இல்லையா, அவனை விட நான் சிறந்தவன். எனவே யாரேன்னு என்னோட பிறரை இணையாக்கி எனக்காகவும் பிறருக்காகவும் நற்செயல் செய்தா நான் அவன்கிட்ட இருந்து விலகிக்கிறேன். அல்லாஹ் தஆலா சொல்றான். அவன் செஞ்ச அந்த நற்செயல் இருக்குல்ல, யாரை இணையாக்குனானோ அவனுக்குரியது. அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் வந்து இணை வைக்கிறவனை விட சிறந்தவன். எப்படி தெரியுமா? அவன் வந்து ஒரு நல்ல செயல் செய்யறான். யாருக்காக செய்யறான்? இவங்க மெச்சணும், இவங்க நல்லா இருக்கான்னு சொல்லணும், இவங்க மாதிரி செய்ய முடியாதுன்னு சொல்லணும். இப்படி எல்லாம் பிறருக்காகவும் அல்லாவுக்காகத்தான் தொழுகிறான். ஆனா அத நம்மளை எல்லாரும் பாக்குறாங்க, அழகா தொழுகிறான். ஆனா தனிமையில இருந்தா அந்த செயல் இல்லை. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம் இதுக்கு. அப்ப இந்த மாதிரி எனக்காகவும் பிறருக்காகவும் அவன் நற்செயல் செய்யறான். இப்படிப்பட்ட செயல்ல இருந்து அவன் செய்யக்கூடிய செயல்ல இருந்து நான் விலகிக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, அவன் செஞ்சான்ல அந்த நற்செயலு, யாரை எனக்கு இணையா வச்சு அவன் தொழுதானோ, ஜக்காத் கொடுத்தானோ, நல்லமல் செய்தானோ அவங்க பக்கம் அதை சேர்த்து விட்டுறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த அமல் எனக்கு தேவையில்லை இப்படின்னு சொல்லிடணும். அப்ப பாருங்க, நல்ல அமல் செஞ்சோம், தான தர்மங்கள் கொடுத்தோம், நம்ம மன இச்சையை கட்டுப்பட்டு இருந்தோம், நோன்பு நோற்றோம், மற்ற மற்ற அமல்கள் செஞ்சோம், பிறருக்காகவும் அந்த இடத்துல நம்ம வரும்போது அந்த அமல் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த செய்தி அறிவிப்பாளர் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல, இப்னு மாஜாவில பதியப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்களா, நம்ம செய்யறது அல்லாஹ்வுக்காகத்தான். ஆனா வெளிப்படையில மத்தவங்களும் நம்மளை பாராட்டணும், நம்மளை பெருசா சொல்லணும், அடுத்தவங்களுக்கு காட்டணும். அப்ப இதனால அல்லாஹ் தஆலா அந்த அமலை ஏற்றுக்கிறது இல்லை. இரண்டாவது செய்தி. அடுத்து மூணாவது ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது ஒரு சந்தேகமே இல்லாத அந்த மறுமை நாள்ல முந்தியவர்களையும் பிந்தியவர்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான். அப்போ பொது அறிவிப்பாளர் ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை அறிவிப்பாரு, யார் அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய நற்செயல்கள் ஒன்றுல வேற யாரையாச்சும் ஒருத்தர் இணையாக்கினாரோ அவர் தன் செயலுக்கான வெகுமதிய, அதுக்கான கூலிய அல்லாஹ் அல்லாதவரிடமே தேடிக்கொள்ளட்டும். அவங்க பார்க்கணும் தானே செஞ்சீங்க, அவங்க நீங்க நல்லா பேசுறீங்கிறதுக்காக தானே பேசுறீங்க, அவங்க பார்த்து உங்களுக்கு கொடை வள்ளல்னு சொல்லணும்னு தானே கொடுத்தீங்க, அவங்க பார்த்து இவங்க வீட்டு விசேஷமும் இவங்களோட நடத்தை எவ்வளவு சூப்பர் தெரியுமா அப்படிங்கறதுக்காக தானே எல்லாம் செஞ்சீங்க. அவங்க கிட்ட போய் கூலிய வாங்க, அவங்கள்ட்ட போய் அதுக்குரிய வெகுமதியை கேளுங்க. இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லுவானா, வெகுமதிகளை அல்லாஹ் அல்லாதமே தேடிக்கட்டும். ஏன்னு சொன்னா இணை கற்பித்தலை விட்டும் இணையாளர்களை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன். நீங்க பிறருக்கு காட்டுறதுக்காகவோ மெச்சுறதுக்காகவோ புகழ்றதுக்காகவோ பாராட்டுறதுக்காகவோ தானே செஞ்சீங்க, இந்த செயல் எனக்கு தேவையே கிடையாது. அதை எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்டே போங்க, அவங்கள்ட்ட போய் கூலிய கேளுங்க, அவங்கள்ட்ட போய் பரிசுகளை கேளுங்க, கிஃப்டை கேளுங்க, வெகுமதிகளை எதிர்பாருங்க, அவங்க கொடுப்பாங்க இப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவாங்க. இந்த செய்தி அறிவிப்பாளர் அபு சைத் பின் அபி பலாவா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. திர்மிதியில இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ் ஹசன் தரத்துல வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கையில நமக்கு அச்சமா இருக்கு, பயமா இருக்கு. யா அல்லாஹ், இந்த மாதிரி சூழ்நிலையில எங்களுடைய அமல்கள் அமைஞ்சிடக்கூடாது யா அல்லாஹ் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள்ல முகஸ்துதி பாக்குறது, பிறருக்காக பாக்குற, அல்லாஹ்வுக்காக தான் செய்யறோம். ஆனா மக்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனை எல்லாரும் உள்ளத்துலயும் வருதா இல்லையா? கண்டிப்பா வருது. ஒரு வீட்டை கிளீன் பண்ணிருந்தா கூட ஐயோ வந்தா என்ன நினைப்பாங்க, எல்லா நேரத்திலும் நம்ம அல்லாஹ் சுத்தமானவன், சுத்தத்தை விரும்புறான். நம்மளும் சுத்தமா இருக்கணும், உடை சுத்தமா இருக்கணும், உடல் சுத்தமா இருக்கணும், இடம் சுத்தமா இருக்கணும். அப்பதான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். பிறருக்காக செய்யறதுதான் கூடுதலா இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும் அந்த நிலைகள்ல இருந்து. சரி, அந்த இப்ப மூணாவதும் தூக்கி வீசப்பட்டுருச்சா, முடிஞ்சு போச்சு. நாலாவது ஹதீஸ். இந்த இடத்துல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மக்களில் மனிதர்கள் இல்ல நற்செயல்களை மூடி முத்திரையிடப்பட்டு வேற ஏடுகள்ல பதிவு செய்யப்பட்டும் மறுமை நாள்ல வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வுக்கு முன்னால கொண்டு வந்து வைக்கப்படும். ஆதமுடைய மக்கள்ல யார் நல்ல செயல் செஞ்சாங்களோ, அழகான அமல்கள் செஞ்சாங்களோ, அந்த அமல்களை மூடி முத்திரையிடப்பட்டு ஏடுகள்ல பதிவு செய்யப்பட்டு மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கப்படும். மலக்குகள் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்லுவான் வானவர்கள்ட்ட, மலக்குகளை கூப்பிட்டு இதை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னதை மட்டும் நீங்க எடுத்து வைங்க, ஏத்துக்கிட்டுங்க, நான் ஏத்துக்கிறேன், அதை மட்டும் வைங்க, மிச்சத்தெல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அதுக்கு வானவர்கள் கேட்பாங்க, யாரப்பே ரஹ்மானே, உன் கண்ணியத்தின் மீது ஆணையா, அவர்கிட்ட நாங்க எந்த ஒரு தீமையும் கண்டதில்லையே, அவர் நன்மையை தவிர வேற எதையுமே செய்யலையே, ஏன் அல்லாஹ் நீ தூக்கி போட சொல்ற, கொஞ்சத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படிங்கல. அப்போ அல்லாஹ் அவர்கள் செய்த அந்த செயல்கள் இருக்குல்ல, அதை பார்த்து சொல்லுவானா, என் அன்பை குறியாக்கப்பட்டதன்று, இது என்னுடைய அன்புக்காக மட்டும் செஞ்ச அமல் இல்ல, எனது அன்பை கருதி செய்யப்பட்ட செயல்கள் மட்டும் நான் ஏற்றுக்கிறேன், மித்ததெல்லாம் எனக்கு தேவையில்லை, தூக்கி போடுங்க. இப்ப மலக்குகளுக்கும் தெரியல அவங்க என்ன செய்யறாங்க, இவரை பார்த்தா நல்ல மனுஷனா இருக்கிறாரு, அதனால உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழகான முறையில பாதுகாத்து முத்திரையை வச்சு எல்லா இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, நம்ம தர்ஜுமா படிச்சுக்கிட்டு வரையில பாக்குறோம்ல, உங்க உள்ளத்துல உள்ளையும் நான் அறியக்கூடியவன், நான் ஒவ்வொன்னையும் உங்களை உற்று பாக்குறேன், உங்களை நான் கணக்கெடுக்கிறேன், உங்களை நான் ஒவ்வொன்னையும் பதிவு செஞ்சு வர்றேன், நான் நன்கு அறிந்தவனா இருக்கேன், நான் நன்கு பார்க்கக்கூடியவனா இருக்கேன், நான் கவனமற்று இல்ல, இப்படி வர்றதை நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்காக செஞ்ச அமல்கள் எது, அவன் அல்லாத மத்தவைகளை நினைச்சு செஞ்ச அமல் எது? அப்ப அவனுக்காக மட்டுமே நம்ம செஞ்சோம் சொன்னா அல்லாஹ் அதை கபூல் செய்யக்கூடியவனா இருக்கான். ஆனா அப்படி அல்லாத விஷயங்களை செய்யும் போது அல்லாஹ் தஆலா அதை நிராகரிச்சிடறான், தூக்கி வீச சொல்லிடுறான். மலக்குகளே சொல்றாங்க, யா அல்லாஹ் நாங்க அவர் எந்த ஒரு தீமையும் இருந்ததை நாங்க பார்க்கவே இல்லையே, நன்மை தவிர வேற எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லும் போதும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த இந்த நற்செயல்கள் என்னுடைய அன்புக்காக மட்டுமே செஞ்சது, இதெல்லாம் பிறர் பார்க்கணும், பிறருடைய இதுல கலப்படத்துல இருக்கு. நம்ம சொல்றோம்ல, ஜாமான்கள்ல மட்டும் கலப்படம் இல்ல, தங்கம் வெள்ளியில மட்டும் கலப்படம் இல்லை. நம்ம பாக்குறோம்ல, ஐயோ அது கலப்படமான நகை, இது கலப்படமான பொருள், இதுல எல்லாத்தையும் இப்ப கலப்படம் பண்ணிட்டாங்களாம். இப்போ நற்செயல்கள்லயும் கலப்படம் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனக்காக மட்டும் பரிசுத்தமா இப்ப தூய்மையா செய்யப்பட்ட அமல் அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் அடுத்தவங்களுக்காக, மத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக, மிச்சங்கிறதுக்காக, பெருமைக்காக, அழகுக்காக, அதுக்காக, இதுக்காக, இதெல்லாம் மிக்சிங், இதெல்லாம் கலப்படமான பொருள், இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு அல்லாஹ் ஒதுக்கிறான். இந்த நாலாவது ஹதீஸ் அறிவிக்கக்கூடியது அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. தாரகுத்னி, தபரானி, முஸ்னது அல் பஸார் இந்த கிதாபில எல்லாம் பதியப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து அஞ்சாவது ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள் பார்க்கும்போது அழகாகவும் தனித்திருக்கும் போது மோசமாகவும் ஒருத்தர் தொழுவாராயின் அதை வல்லமை மாண்புமிக்க இறைவனை கேவலப்படுத்தும் நடவடிக்கையாகும். பாருங்கம்மா, சுப்ஹானல்லாஹ், அடுத்தவங்க பார்க்கையில அழகா தக்பீர் கட்டி அழகா குனிஞ்சு அழகா நிமிர்ந்து நீட்டா தொழுகிறது. ஆனா நம்ம போய் தொழுதுட்டு வரேன்டா, இந்த ஒரு நிமிஷம் இருங்க தொழுதுட்டு வந்துடுறேன், எத்தனை நிமிஷம்? சுப்ஹானல்லாஹ். அப்போ அடிச்சு அடிச்சு சுப்ஹானல்லாஹ் ஓதுறோமா, அது எந்த நிலையில என்ன ஓதுறோம், அந்த சிந்தனை அந்த கவனம், ரப்புக்கு முன்னாடி போய் நிக்கிறோமே, பேசுறோமே, நம்மள நம்ம ரப்பு பாத்துக்கிட்டு இருக்கானே, நம்ம பேசக்கூடிய இந்த பேச்சுக்கு ரப்பு பதில் சொல்றானே, எதுவுமே இல்ல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய தடவை கேட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கும் என்னுடைய அடியார்களுக்கும் உள்ள உரையாடல். என்ன என்னுடைய அடியான் புகழ்ந்துட்டான், நான் அதை ஏத்துக்கிட்டேன், அவன் என்கிட்ட கேக்குறான், நான் அவனுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்குறேன், அவன் என்கிட்ட பாதுகாப்பு தேடுறான், நான் அவனை பாதுகாக்கிறேன். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளவு ஹதீஸ்ல எவ்வளவு ஆலிம்கள் எவ்வளவு அறிஞர் சொல்லி கேட்டிருக்கோம். அந்த சிந்தனையோட ஒவ்வொரு நேரமும் நம்ம தொழுகையில நிக்கிறோமா, இல்ல அதை விட்டு போட்டு எதை எங்க வச்சோம், அடுத்து என்ன செய்யணும், எங்க போகணும், என்ன செஞ்சோம், இந்த நேரத்துல யார் வந்திருப்பா, இல்ல இது தொழுவு முடிச்சது என்ன செய்யணும், தொழுதுட்டு தொழுகைக்கு முன்னாடியே செய்யணும்னு நினைச்சேன், தக்பீரை கட்டிட்டோமே, சரி அவசரமா அடிச்சு வந்து தொழுதுட்டு போவோம், இப்படி தொழுகிறோமா, எப்படி இருக்கு நம்மளுடைய தொழுகை? சோ இப்படி யார் ஒருத்தர் வந்து பிறர் பார்க்கறதுக்காக அழகாகவும் தனியாக இருக்கையில மோசமாகவும் அவசரமாகவும் அடிச்சு விழுந்து தொழுவாங்களோ, அலட்சியமா இருப்பாங்களோ, இதை பற்றி பார்க்கும்போது இவர் வந்து வல்லமையும் மாண்புமிக்க இறைவனை கேவலப்படுத்தக்கூடிய செயல் இது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த 5 ஹதீஸையும் இந்த கடைசி வசனத்துக்கு நமக்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹ் கோட் பண்ணி காட்டுறாங்க. இதே அறிவிப்பாளர் மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. பைஹக்கில முஸ்னது அபி யாலா, முஸ்னது அப்துல் ரஸாக் அதுலயும் பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற சொல்றாங்க. இந்த ஹதீஸ்லயும் பலவீனமான ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எது எப்படியோ அல்லாஹுடைய முந்திய வசனங்கள், உறுதியான வசனங்களை, ஹதீஸ்களை பார்க்கும்போது பிறருக்காக செய்யக்கூடியதை அல்லாஹ் ஒரு நாளும் விரும்புறதில்ல, அவனுக்காக செய்யறதை மட்டும்தான் அவன் விரும்புறான் அப்படிங்கிறது நமக்கு அழகான முறையில தெளிவான விளக்கங்கள் இருக்குது இல்லையா? அப்ப இந்த கடைசி வசனம் நமக்கு அழகான செய்தியை சொல்லி காட்டுது. அல்லாஹ் ஒருத்தன் தான், அவனுக்கு ஈடு இல்லை, அவனுக்கு இணை இல்லை, அவனுக்கு துணை இல்லை, அவனுக்கு யாரை இணை கற்பிக்க கூடாது. அல்லாஹுடைய தூதர், இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்த செய்தி அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தி. அதை யார் நம்பி இறைவனை நாளைக்கு சந்திப்போம் அப்படிங்கிற சிந்தனையோடு நல்ல செயல்கள் ரப்புக்காக அவனுடைய அன்பை, அவனுடைய அருளை, அவனுடைய மாஃபிரத்தை நாடி செய்யறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கான். கடைசியா சொல்லி காட்டுறான், தன்னுடைய இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டுல வேற யாரையுமே இணையாக்கிறாதீங்க. நிறைய பேரு தர்காக்களுக்கு போய் கந்தூரிகள் கொடுக்குறாங்களே, ஆடை இருக்கிறாங்களே, கோழியா இருக்கிறாங்களே, அதுல என்ன சொல்லிடுறாங்கன்னா அல்லாஹ்வுக்காகத்தான் அங்க போய் செய்யறோம், அல்லாஹ் அதை விரும்பல. அங்க போய் எதுக்காக செய்யறீங்க? நீங்க எதுக்காக நீங்க கபர்களை போய் ஜியாரத் செய்யணும்? நீங்க மரணத்தை நினைக்கணும், இந்த இடத்துக்கு நானும் ஒரு நாளைக்கு வரணும், அதை நினைச்சு நல்ல அமல்கள் செய்யணும், நாம செய்யக்கூடிய பாவங்களை குற்றங்கள்ல இருந்து விலகணும். பாருங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க இன்னைக்கு ஆண்டனும் அரசனும் சரி ஆண்டையும் சரி எல்லாரும் இந்த மண்ணுக்கு தான் வரணும். இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்வை, இந்த அவகாசத்தை நம்ம அழகான முறையில பயன்படுத்தி நல்ல சொல்ல சொல்லணும், நல்ல விஷயத்தை கத்துக்கிறணும், பிறருக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும், அந்த ஒரே ஒரு இறைவனை நம்ம நம்பணும், அதுக்கான நமக்கு ஏற்பட்ட கட்டளைகளை செய்யணும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படியெல்லாம் சேகரிச்சோமோ அந்த சொத்துக்களை விட்டுட்டு எப்படியெல்லாம் ஆறு உயிரேன்னு சொல்லிட்டு இல்லை இன்னைக்கு என்னென்னமெல்லாம் வசனங்கள் பேசுறோம். அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப பிரிஞ்சு எப்படி பெத்த பிள்ளைகளை நாங்க ஒரு செகண்ட் கூட என் பிள்ளைய பிரிஞ்சு என்னால வாழ முடியாதுன்னு சொன்ன அந்த பிள்ளைகளை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த தாய் தகப்பனை விட்டு இன்னைக்கு பிள்ளைங்கண்டா உயிருண்டா அதுக்கு மேலன்னு சொல்லலாம். அந்த பிள்ளைகளை பிரிஞ்சு இந்த இடத்துக்கு தான் வரணும். அப்ப எவ்வளவு இருந்தாலும் விட்டுட்டு இங்கதான் வரப்போறோம். அதுக்கான நல்ல அமல்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைய சொல்லியிருக்காங்க விஷயங்களை. புழு பூச்சிகள் நிறைந்த வீடு, தனிமையின் வீடு, இருட்டான வீடு, ஏராளமா சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வீட்டுக்கு சந்திக்கும் போது அதை நம்ம ஒளிமயமா ஆக்கி வச்சுக்கிறதுக்கு, அந்த தனிமையான வீட்டுல நமக்கு துணையை தேடிக்கிறதுக்கு, அந்த இருட்டான வீட்டுக்கு வெளிச்சத்தை தேடிக்கிறதுக்கு நல்ல அமல்களை செய்யணுங்கிற சிந்தனைக்காக கபர்களை ஜியாரத் செய்ய போகணும், மையவாடிகளுக்கு போகணும். அதை அல்லாம அங்க போய் அடங்கி இருக்கிறவங்கள்ட்ட அவங்களுக்காக அறுத்து பலியிட்டு அவங்கள துவா செய்ய சொல்லி கேட்கறதுக்கு அவங்களுக்கு என்ன முடியும் இல்லைங்கிறது எவ்வளவு அழகா தெரியுது. அல்லாஹ் இந்த வசனத்துல ரொம்ப தெளிவா சொல்றான், இறைவனுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டுல வேற யாரையுமே இணையாக்காதீங்க, துணையாக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த வசனத்தை நம்ம கேட்டதுல இருந்து இதுவரைக்கும் நம்ம அந்த மாதிரி செயல்கள் நம்ம அறியாம செஞ்சிருப்போம், தெரியாம செஞ்சிருப்போம், விளக்கம் இல்லாம செஞ்சிருப்போம். இந்த வசனங்களை கேட்டதுல இருந்து ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு என்னையும் சேர்த்து நாம ஒவ்வொருத்தரும் பிறருக்கு எத்தி வைக்கணும். இந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நம்ம எதுக்காக செய்யறோம்? நன்மைன்ற நன்மையை நாடி செய்யறோம். ஆனா அதுக்கு நன்மை கிடைக்க போறது இல்ல, அல்லாஹ்வுடைய கோபமும் தண்டனையும் தான் இருக்குது. அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், நம்ம எது செஞ்சாலும் சரி அல்லாஹுக்காக மட்டும் செய்யணும். ஏன்னா அவன் ஒருத்தன் தான், அவனுக்கு இணை இல்ல. அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அவங்க கொண்டு வந்த மார்க்கம் இந்த இஸ்லாம். நமக்கு வாழ்க்கையின் நெறியா, வாழ்க்கையின் வழிகாட்டியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை கொடுத்திருக்கான். அதுல எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கான். அதை நம்ம படிப்போம், அதை சிந்திப்போம், அதை விளங்குவோம், அதன்படி செயல்படுவோம் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற அழகான தூய்மையான உள்ளத்தோட ஒவ்வொருத்தருக்கும் நீங்களும் நானும் எத்தி வைக்கக்கூடியவர்களா நாம இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஏகத்துவத்தையும் தூதுத்துவத்தையும் மறுமை கோட்பாட்டையும் விளங்கி செயல்படக்கூடிய மக்களா நாம இருக்கணும். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பலகீனவான்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் மறதியாளர்கள் யா அல்லாஹ், எங்களை குற்றம் பிடிக்காதே யா அல்லாஹ், இன்னும் சென்றோர்கள் மீது சுமத்திய சுமை போல எங்கள் மீது சுமத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நிராகரிக்கும் மக்களுக்கு முன்னால் நாங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி அழகிய முறையில் புரிய வைக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். நாங்களும் இதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எங்கள் உற்றார் உறவினர்களையும் எங்கள் நண்பர்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் எங்கள் அண்டை வீட்டாரையும் உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான அனைத்து ஆண் பெண்களையும் எங்கள் ஊர் மக்களையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.